வாழ்வோம் வாழி. எப்ப அவன் ஞானத்தை தன்னுக்குள்ள கொண்டு வந்துட்டானோ அவன் உருமாறிட்டான், அக்னியில போயிட்டான். அவன் ஞானத்துவம் மட்டும்தான் இருக்கும். அவன் அம்மா அப்பாவோ ஜாதியோ மதமோ வாழ்ந்ததோ அதெல்லாம் அங்க கிடையாது, எல்லாம் எரிஞ்சு போச்சு. அதான் ஒரு வார்த்தை கொடுத்துருப்பேன், நான் அக்னி, தள்ளி நின்றவர்கள் வெளிச்சம் என்கிறார்கள், பக்கத்தில் வந்தவர்கள் உஷ்ணம் என்கிறார்கள், என்னுள் வந்தவர்கள் நானாய். அப்ப ஞானத்துக்குள்ள நீங்க போயிட்டீங்கன்னா உங்க கர்மா எல்லாம் அங்க கரைஞ்சி போயிடும். நீங்க ஞானத்துல போன பிறகு உங்களை போய் அவங்க அந்த ஜாதியாக்கும், இந்த மதமாக்கும், இந்த ஊர்காரனாக்கும் இதெல்லாம் பேசவே கூடாது. அது அஞ்ஞானிகள் பேசுறது, நாய் கத்துன மாதிரி காது கொடுத்தே கேட்கும். அவங்களுக்கு யார் தெரியணும்? நீங்க இப்ப என்னவா இருக்கிறீங்களோ அதை மட்டும்தான், பிரசன்ட் மட்டும்தான் அந்த செல்ஃப் தியானம். ஏன்னா பூர்வீகத்தை பார்க்கறதுக்குள்ள ஞானத்தே இல்லை, இனிமேல் வரக்கூடியதையும் சொல்ல முடியாது. இப்ப நாளைக்கு நீங்க தெய்வமா மாறி வானலோகத்துல பறந்து போகலாம், இவங்களுக்கு தெரியுமா? அப்ப அவன் பேச முடியாது. நீ நேற்று இருந்ததை சொல்லி என்ன பிரச்சனை, இன்னைக்கு எப்படி இருக்கிறார்? புத்தர் அதான் சொன்னார், கடந்ததை எல்லாம் கடந்து நடப்பதை பற்றி நினைத்து பார்க்கிறார், இருப்பது. அந்த இருப்பதை எப்படி அனுபவத்தை சொல்றார்? மௌனத்தில் அனுபவிச்சு. நல்லா சிந்திக்கணும். ஞானத்துல போனவங்களுடைய வாக்கு சொல்லெல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கும். ஏன் மௌனத்தை சொல்றார்? ஏன்னு சொன்னா நீ ரகசியத்தோடு இருக்க முடியும். எப்ப பேச்சு வெளியில வந்துட்டோ ரகசியம் பேரும் இல்ல. நீங்க ஒரு விஷயத்த ரகசியம் நினைச்சிருக்கீங்க, மெதுவா தங்கச்சிக்கு தானேன்னு சொன்னா தங்கச்சி என்ன பண்ணுவா? தங்கச்சிக்கு நிறைய ஃப்ரெண்டுகள் இருக்கும். அடுத்த நிமிஷம் டக்கு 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 டக்குன்னு தங்கச்சியை ரவுண்ட் பண்ணிருக்கலாம். புரிஞ்சு போச்சு. உங்க வாயிலிருந்து வந்தாலே புரிஞ்சு போச்சுங்கிறாங்க. அப்ப உங்க வாயை விட்டு வெளியில வராம இருக்குன்னா மௌனம் தான். குருவிடம் இருந்து பெற்றுக்கொள்வது ஞான பூட்டாக இருக்கிறது, மௌன இல்லையா? அவர் அதான் சொல்றார், நிகழ்காலத்தை மௌனத்தில் கட்டு. அப்ப உன் ரகசியத்தோடு நீ இருந்து அடுத்த ரகசியத்தை உள்ள கொண்டு வராத. இதுதான் ஞான பயணத்தில் உள்ள ஒரு முக்கியமான. இப்ப இன்றைய நம்ம சிந்தனையில நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது வந்து, ஒரு ஊருக்கு நம்ம போறோம்னு சொன்னா நம்ம வீட்டுல நிறைய பொருள்கள் இருக்கும் இல்லையா? கிச்சன்ல பார்த்தோம்னா பண்ட பாத்திரங்கள் அது இது, பெட்ரூம்ல பார்த்தா கட்டில் பெட்டு கிட்டு கிட்டு பீரோ கீரோ காசு கேசு, ரெண்டு காலில் வீட்டுல நிறைய சாமான் இருக்கும். ஏகப்பட்ட சூட்கேஸ்கள் இருக்கலாம். ஆனா அதுல நீங்க ஒரு சூட்கேஸை தான் தேர்ந்தெடுப்பீங்க, எல்லாத்தையும் கொண்டு போக முடியாது. அப்போ உங்களுக்கு வேண்டிய கொஞ்சம் பைல்ஸ், ஒரு 2-3 ட்ரெஸ் ஏதாவது தேவைன்னா அவ்வளவுதான், அதோட கிளம்பிடுவீங்க. இதுதான் பயன். சில நேரம் வேணும்னா ட்ரெஸ் அங்க கூட வாங்கிக்கலாம் கூட. கேஷ முடிவு யாரும் கொண்டு போறது இல்லை, ஆன்லைன்ல அங்கங்க வாங்கி. அப்போ பயணம் எவ்வளவு எளிமையாகி விடுகிறது. பாரமற்ற பயணமே எளிமையான இல்லையா? ரைட்ல லக்கேஜ் இருக்கக்கூடாது.
அப்ப பயணத்திற்கு என்ன தேவை? பாரம் இருக்கக்கூடாது. சாதாரண பயணம். அப்ப ஞான பயணம். இப்ப இந்த ஞான பயணத்தை தான் நான் ரெண்டா உடைச்சிட்டேன். வெளியில உள்ள பயணம், உள் பயணம். வெளி பயணத்தை பத்தி நம்ம சிந்திக்க தேவையில்லை. அவன் உள் பயணம் தான். இப்ப உள் பயணத்தில் நம்ம மட்டும் போகும்போது நீங்க நினைப்பீங்க, அவன் உள் பயணத்தில் போகும்போது இங்க வந்து சூட் கேஸ் எங்க இருக்குது, புக் எங்க இருக்குது, அது எங்க இருக்குது, ட்ரெஸ் எங்க இருக்குது, ஒண்ணும் இல்லையே, நம்ம உள்ளதானே இருக்கோம். இப்போ தப்பு, நீங்க மட்டும்தான் இருக்கிறீங்க. என்ன என்ன எண்ணம்லாம் ஓடுது. நாளை காலைல ஆபீஸ்ல செய்ய வேண்டிய வேலை இருக்கும், இன்னைக்கு இஎம்ஐக்கு கட்டக்கூடியது இருக்கும், வேற யாரையும் ஃப்ரெண்டு ஈவினிங் பாக்குறேன்னு இருக்கீங்க, ஒரு மாசமா நமக்கு ஃப்ரெண்டுகிட்ட இருந்து கொடுக்கக்கூடிய சிக்கல்கள் இருக்கும், மனைவி நம்மளை போட்டு வளைச்சிட்டு இருப்பா, என்னென்னலாம ஓடிட்டு இருக்கோம். ஆனா நீங்க மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அத்தனை சிந்தனைகளும் ரூம் ரூமா கட்டிட்டு இருக்கும், ஒவ்வொரு பீரோல இருக்கிற மாதிரி. இது மனைவிக்கு, இது அம்மாக்கு, இது அப்பாக்கு, இது அக்காவுக்கு, இது தங்கச்சிக்கு, இது ஃப்ரெண்டுக்கு, இது அபிஷியலா அவ்வளவு வச்சுதானே உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. நினைச்சு பாருங்க. இதுல அவங்க சொன்னதெல்லாம் உள்ள இருக்கும். நீங்க நான் மட்டும்தான் இருந்து சிந்திச்சுட்டு இருக்கேன்னு இல்ல, அவங்க சொல்லி கொடுத்த பாடங்கள்ல தானே போவீங்க. திடீர்னு வரும் 4ஆம் கிளாஸ்ல வாத்தியார் சொல்லி கொடுத்தது, அறம் செய்ய விரும்பு. இப்ப இவன் சொல்றான், நான் இப்ப அறம் தான் செய்துட்டு இருக்கேன். எங்க பற்றை அறம்னா என்ன அறம் இருக்கு? அறுக்கிற அறம் இருக்குது. அறம் என்பது நல்ல அறம்னு ஒண்ணு இருக்கு. நம்ம எடுக்கிறத பொறுத்து இல்லையா? அப்ப அந்த பழைய நினைவுகள்லாம் நம்மளை ஆண்டு கொண்டிருக்கிறது. இப்ப நீங்க போய் நீ உட்காரும் போதே உடனே ஞாபகத்துக்கு என்ன வரும்னா, யோக பயிற்சியில சொல்லி கொடுத்தாங்க, உட்காரும் போது வஜ்ராசனம் போட்டு உட்கார்ந்தா ரொம்ப பலனா இருக்கும், இல்ல பத்மாசனத்துல உட்காரணும். உடனே காலை தூக்கி போடுவீங்க. ரொம்ப நாள் ஆச்சு போட்டு பழக்கம் இல்லை, இப்ப கால் வரமாட்டேங்குது, தொடைக்கு மேல ஏற மாட்டேங்குது, ஈரு ஈருன்னு ஒரு கால் மணி நேரம் அதுலயே நேரம் போயிடும், முடியல. அப்புறம் அப்படி கொண்டு குக்கடாசனத்துல கொஞ்சம் காலை பின்னாடி தள்ளி அதுக்கு மேல உட்கார்ந்து இருப்பீங்க. கொஞ்ச நேரம் இருந்தா முட்டு வலிக்க ஆரம்பிச்சிடும். நீங்க எங்க தியானம் பண்ணுவீங்க, எங்க சிந்தனை பண்ணுவீங்க, எங்க பயணம் போக முடியும்? இதே நம்மளை பாதி கழிச்சு. அப்ப பயணத்தில், உள் பயணத்தில் செல்கிற பொழுது என்ன இருக்கக்கூடாதுன்னா எந்த சிந்தனையும் இருக்கக்கூடாது. சிந்தனை இல்லாம எப்படி இருக்க முடியும்? அதுக்குதான் ஆரம்பத்திலேயே இந்த வெளிப்பழக்கங்கள்ல இருந்து நம்ம எதெல்லாம் உள்ள இருக்குதோ அதை கொஞ்சம் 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 கொஞ்சமா ஒற்றடி. இப்ப நீங்க உட்கார்ந்தா எல்லாரும் நினைப்பு வராது. நீங்க யார்கிட்ட ரொம்ப டீப்பஸ்டா இருக்கிறீங்களோ அது வரும். அதுலயும் நேற்று சண்டை போட்டா அது ரொம்ப டாமினேட் பண்ணிட்டு இருக்கும். இல்ல ரொம்ப அன்பா இருந்தீங்கன்னா உடனே ஓடி போகணும்னு இருக்கும்.
தாட்ஸ் சும்மா விடாது. அப்ப அடுத்தவங்களுடைய எண்ணங்கள் நம்மளை ஆளுமை செய்து கொண்டிருக்கும். நீங்க எங்க உங்க எண்ணத்துல போக முடியும்? கொஞ்ச நேரம் நினைச்சுப்பாங்க, வரக்கூடிய எண்ணெல்லாம் பார்த்தா யார்கிட்டெல்லாம் உங்களுக்கு டச் இருக்கோ அந்த அதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கும். சம்மந்தம் இல்லாததெல்லாம் கூட வரலாம். ஏதாவது ஒரு ஊர்ல போய் நிக்கிற மாதிரி கூட தோணலாம். உங்க எண்ணத்துல மட்டும் நீங்க இருக்க முடியாது பயணிக்கிறது. அப்ப அதுக்குதான் முதல்ல என்ன பயிற்சி வேணும்னா சுத்தம் பண்ணுவது. சுத்தம் பண்ணி வீட்டை வந்து நீங்க வெள்ளை அடிக்கணும்னு சொன்னா முதல்ல ஒற்றை அடிக்கணும். அதுக்கு முதல்ல தான் பெயிண்டிங் கொடுக்கணும். அந்த ஒற்றையோட வச்சு பெயிண்ட் பண்ணீங்கன்னா உள்ளதான் அழுக்கா போயிடும். அப்ப நீங்க தனியா இருந்து தவம் பண்ணணும், ஞான பயிற்சி நீங்க உள்ள எடுக்கணும்னு சொன்னா, பயணம் செல்லணும்னா முதல் வந்து வெளிச்சிந்தனை என்னெல்லாம் இருக்கோ அதை அவ்வளோத்தையும் தூக்கி போகணும். அதுக்குதான் உங்களுக்கு ஒரு வாக்கு கொடுத்துருப்பேன். பழைய கற்றதில் இருந்து, பழைய ஏற்கனவே கற்றதை விட்டு இதுவரை உணர்ந்தவைகளை விட்டு வெளியே, ரொம்ப முக்கியமான முதல்ல அதுல வரணும். இப்ப நம்ம என்ன நினைப்போம்னா, அப்படி உட்கார்ந்து இந்த மந்திரத்துல சொல்லியிருக்குது, குரான்ல சொல்லியிருக்கு, இல்ல பைபிள்ல சொல்லியிருக்கு, இல்ல பகவத்கீதையில சொல்லியிருக்கு எல்லாம் நினைச்சீங்கன்னா அதனுடைய தாக்கம் தான் உங்க அறம் வராது. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருக்கலாமே, சுக்லாம் மந்திரம் சசிவர்ணம் சரபூஜம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் வெளியில உங்களை கொண்டு போயிடும் பக்தி மார்க்கத்துக்கு. ஞான மார்க்கத்துல வருகிற பொழுது அங்க எப்படி பரிசுத்தமாக இருக்க வேண்டும், நிசப்தமாக இருக்க வேண்டும். அதான் மௌனம்னா. அப்ப வேற தாட்டே வராம இருக்கணும்னா நம்ம கத்து வச்சிருக்க நம்பிட்டு இருக்க விஷயங்கள் எல்லாம் தூக்கி வெளியில போடணும், அவ்வளவுதான். அப்ப உங்க பயிற்சி எப்படி இருக்கணும்னா ஏற்கனவே தெரிஞ்சதெல்லாம் தூக்கி வீசிடணும், அதெல்லாம் நம்ப கூடாது. ஏன்னா அதுல போய் ஒரு பிரயோஜனம் இல்லையே. காலையில 5 மணிக்கே பஸ் ஏறணும், பஸ் சுத்துது சுத்துது, டிரைவர்கிட்ட கேட்டா சார் அங்க அடைச்சிருக்கா அங்க அடைச்சிருக்கா ரூட் தெரியல சார், சுத்து சுத்து நைட்டு 9 மணி வரை சுத்துறான். ஆனா நீங்க போக வேண்டிய இடத்துக்கு போக முடியல. உடனே என்ன பண்றீங்க, டென்ஷன் ஆயிடுறீங்க, பஸ் விட்டு இறங்கிடுறீங்க. இப்ப பஸ் விட்டு இறங்கிட்டு அதே பஸ்ல ஏறக்கூடாது. வேற பஸ்ல ஏறும்போது இந்த பஸ்ல சுத்துறதை பத்தியே நினைக்க கூடாது. தொலைச்சிட்டோம், இந்த பஸ் எப்படி போவோம் எப்படி வரும் அது தேவையே இல்லை. இப்ப நம்ம உட்கார்ந்துருக்க பஸ் எங்க போவோம், நமக்கு எங்க போனா அதுதான். அப்ப ஞான பயணத்தில் வந்த பிறகு இதுக்கு முன்னாடி கற்றுக்கிட்ட விஷயங்களை எல்லாத்தையும் தூக்கி போடு. அவன் சொல்லுவான், உனக்கு கிரகம் சரியில்லை, அப்ப பரிகாரம் பண்ணணும். இப்ப இப்படிதான் நம்பி இருப்போம். கல்யாணம் ஆகலைன்னு கோயில் கோயிலா போய் மொட்டை அடிச்சுட்டு வருவான்.
யோசிச்சு பாருங்க. கோயில் உள்ள போய் மொட்டை அடிச்சு அங்க பார்க்கக்கூடியது இவன் மொட்டை மண்டையை பார்த்த உடனே ஒண்ணுமே பார்க்க எல்லாம் ஓடி. ஒழுங்கா வீட்டுல இருந்தா கூட எவ்வளவு பார்த்துருப்பான். அந்த பரிகாரத்துக்கு போய் அவன் என்ன பண்ணிட்டான்? பலகாரமாயிட்டான். அவன் இதுவரை வாழ்ந்து நம்ம எதுவும் சாதிக்கல, அப்புறம் ஏன் அந்த பரிகாரத்தை நினைச்சிட்டு இருக்கோம்? பரிகாரம் என்பது உள்ள இருக்கிறதெல்லாம் நீங்க வெளியில போடுவது, உங்க பழைய நம்பிக்கைகளை எரித்து விடுவதுதான் பரிகாரம்.